என்னடா வியானாவை விட வினோத் வந்து எந்த பெர்ஃபார்மன்ஸும் பண்ணலையா, ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வினோத்தா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பார்க்கும்போது சரிப்பா பிரின்சிபலா Prajin என்னத்தை கிழிச்சாரு, மீசையை எடுத்தாரு, காஸ்டியூமை போட்டாரு, வேற ஒரு ஆணையும் புடுங்கலையே. மாணவர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு பார்வை மட்டும்தான் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தாரு இந்த Prajin, அதாவது பேப்பர் ரவுடி. இவெல்லாம் என்ன பெர்ஃபார்ம் பண்ணான்னு தெரியல. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோடோட மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த promo ல என்ன காட்டிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வார வீக்லி டாஸ்க்கான ஸ்கூல் டாஸ்க் ஒரு வழியா முடிச்சிடுறாங்க. இப்படி இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போட்டியாளர்கள் எல்லாருமே லிவிங் ஏரியால இருக்கிறாங்க. அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தவரை சரிப்பா எல்லாருமே டாஸ்க்ல செமையா பெர்ஃபார்ம்லாம் பண்ணீங்க, இருந்தாலும் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது மக்கள் வந்து ரசிச்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற வகையில நீங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மரை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில முதல்ல வர்ற விக்ரம பொறுத்தவரை எஃப்ஜேயோட பேரை சொல்றாரு. அதாவது குட்டி வார்டானா எஃப்ஜே எந்த ஆணையும் புடுங்கல அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்தது வர்ற வியானாவுமே நானும் எஃப்ஜே தான் சொல்லுவேன், அவர் ஒழுங்கா டாஸ்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க. என்ன வியானா எஃப்ஜே சொல்லிட்டு இருக்க, உன்னோட பிளான் Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஆமாங்க, நேத்து ராத்திரியே விக்ரம் கிட்ட அரோரா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை எஃப்ஜேயா இருக்கட்டும் வியானாவா இருக்கட்டும் டாஸ்க் ஒழுங்கா பண்ணல, அவங்கள பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேரும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ஜெயிலுக்குள்ள போய் உள்ள போய் கண்டென்ட் பண்ணோம், அவங்களுக்கு பிரவேசம் வேணும் அப்படிங்கறதுக்காக வாண்டடா தான் டாஸ்க ஒழுங்கா பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வியானா வந்து எஃப்ஜே பேரை சொல்றாங்க. எஃப்ஜே ஜெயிலுக்குள்ள போனா நமக்கு கூட்டாளி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதாவது காஜி கண்டென்ட் பண்ணலாம் அப்படிங்கறது தான் வியானோட பிளானாவே இருக்குது. அடுத்தது வர வினோத்துமே எஃப்ஜே பேரை தான் சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவரை பொறுத்தவரை இன்வால்மெண்ட் இல்லாத மாதிரியே தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அதுக்கப்புறமா வர சபரியுமே எஃப்ஜேயோட பேரை தான் சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா கொடுக்கப்பட்ட வாய்ப்பை ரொம்பவே லதாஜிக்கா யூஸ் பண்ண மாதிரி தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எஃப்ஜேயை ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள்ல யாரு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கேட்கிறாரு. அதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா பிரின்சிபலா இருந்த பிரஜினை பொறுத்தவரை வியானா தான் ஒஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி வியானாவோட பேரை சொல்றாரு. அதுக்கப்புறமா வர்ற எஃப்ஜேயா இருக்கட்டும் கனியா இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேருமே வினோத் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி வினோத்தோட பேரை சொல்றாங்க. இப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா எஃப்ஜே வினோத் இந்த ரெண்டு பேரையுமே தேர்வு பண்றாங்க. அதுக்கப்புறமா பெட்ரூம் ஏரியால வினோத் வந்து கமர்தீன் கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. என்னப்பா வியானாவோட நான் என்ன ஒஸ்டாவா பெர்ஃபார்ம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காரு. இதோட இந்த promo முடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மரா எஃப்ஜே வினோத் இந்த ரெண்டு பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இதுல ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, எஃப்ஜே வியானா இந்த ரெண்டு பேரையும் தேர்வு பண்ணி ஜெயிலுக்குள்ள அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா மிட் நைட் மசாலா தான் ஓடி இருக்கும். அந்த கன்றாவிய பாக்குறதுக்கு பதிலா ஒரு அன்ஃபேர் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா வினோத் போறது கூட தவறு இல்லை அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் வினோத் ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு தகுதியற்ற நபர் அப்படின்னு சொல்லலாம். அவரை பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல அவரால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணாரு. வியானாவுமே ஒரு ரோலை எடுத்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணாங்க. பாக்குறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் இரிட்டேட் ஆச்சு. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இரிட்டேட் ஆனாங்க. இருந்தாலும் டாஸ்க்குக்காக அவங்களா வேற ஒண்ணு யோசிச்சு ஒண்ணு பண்ணாங்க. ஆனா பிரஜினா இருக்கட்டும் எஃப்ஜே இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருமே இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை கூட ஒழுங்கா பண்ணல. என்ன பொறுத்தவரை இந்த வாரத்தோட ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னா அது Prajin எஃப்ஜே அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.